அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் 39 புகழினும் சிறந்த சிறப்பு. பாடியவர் மாறோக்கத்து நப்பசலையார். பாடப்பட்டோன் சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவன். திணை பாடாண். துறை இயன்மொழி. பாடல்: புறவின் அல்லல் சொல்லிய கரையடி யானை வாள்மருப்பு எறிந்த வெண்கடை கோல்நிரை துலாம் புக்கோன் மருக ஈதல் நின்புகழும் அன்றே. சார்தல் ஒன்னார் உட்கும் துன்னரும் கடுந்திரள் தூங்கு எழில் எறிந்த நின் ஊங்கனோர் நினைப்பின் அடுதல் நின்புகழும் அன்றே. கெடுஇன்று மறம்கெழு சோழர் உறந்தை அவையத்து அறம் நின்று நிலையிற்று ஆகலின் அதனால் முறைமை நின்புகழும் அன்றே மறம் மிக்கு. எழுசமம் கடந்த எழுஉரைத் திணித்தோள் கண்ணார் கண்ணி களிமான் வளவ யாங்கனம் மொழிகோ யானே ஓங்கிய வரையளந்து அறியாப் பொன்படு நெடுங்கோட்டு இமயம் சூட்டிய ஏம விற்பொறி மான்வினை நெடுந்தேர் வானவன் தொலைய வாடா வஞ்சி வாட்டும் நின் பீடுகெழு நோன்தாள் பாடும் காலே. பாடலின் விளக்கம்: இப்பாட்டில் மாறோக்கத்து நப்பசலையார் வளவ புறாவின் துன்பத்தைக் களைய வேண்டி உரல் போன்ற பாதங்களை உடைய யானையின் பெரிய தந்தத்தைக் கடைந்து செய்யப்பட்ட வெண்மையான எடை காட்டும் நிறைகோல் அமைந்த தராசில் புகுந்து தன்னையே அழித்த செம்பியனின் வழித் தோன்றலே! நீ அவன் மரபில் வந்தவன் ஆதலால் இரந்தோர்க்குக் கொடுத்தல் உனது இயல்பேயன்றி உனக்குப் புகழ் இல்லையே. அசுரர்க்குப் பகைவர்களாகிய தேவர்களே உன்னை நெருங்குவதற்கு அஞ்சும் அணுகுவதற்கு அரிய மிகுந்த வலிமை உள்ள வான் தவழும் கோட்டைகளை அழித்த உன் முன்னோர்களை நினைக்கும் பொழுது இங்குள்ள பகைவர்களைக் கொல்வது உனக்குப் புகழ் இல்லையே. கெடுதல் வேறு ஏதுமின்றி வீரம் பொருந்திய சோழரது உறையூரின் அவையில் அறம் எப்பொழுதும் நின்று நிலை பெற்று உள்ளதால் முறை செய்து நல்லாட்சி செய்வதும் உனக்குப் புகழ் தருவது இல்லையே. அதனால் வீரம் மிகுந்து எழுந்த போரை வென்ற கணைய மரத்துக்கு இணையான திண்மையான தோளினையும் கண்ணைக் கவரும் மாலைகளையும் விரைந்து செல்லும் குதிரைகளையும் உடைய வளவனே! அதனால் உனது சிறப்பு மிக்க வலிய தாள்களைப் பாடும் பொழுது உயர்ந்த எல்லையை அளந்து அறிய முடியாத பொன் போன்ற நெடிய சிகரங்களை உடைய இமயத்தில் ஏற்றப்பட்ட தன் காவல் சின்னமாகிய வில்லைப் பொறித்த சிறப்பான வேலைப்பாடுகளுடன் கூடிய நெடிய தேர்களை உடைய சேரன் அழிய அவனது அழிவில்லாத வஞ்சி நகரை அழித்த பெருமையை நான் எவ்வாறு சொல்லுவேன்? நீ வெற்றியான் பாடும் திறமன்று என்று இக்கிள்ளிவளவனைப் பாராட்டுகின்றார்.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.